இந்த வீடியோவில் இவர் சொல்வது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ, யூடியூப் வீடியோவை அனுப்பியிருக்கிறார்.
சகோதரர்களே, எந்த அளவு இரக்கம் நம்ம அல்லாஹ்வை விளங்கல சரியான முறையில. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வாழ்ந்த மிகப்பெரிய கோடீஸ்வரன் காரூன், பிரம்மாண்டமான கோடீஸ்வரன். எவ்வளவு கோடீஸ்வரன் என்றா அல்லாஹ் சொல்றான், மா இன்ன மஃபாத்திஹஹு லதனூஉ பில் உஸ்பதி உலில் குவா. அவனுடைய ஹசானாவுடைய திறப்புகளை தூக்குறதுக்கு மாத்திரம் பல ரெஸ்லர்கள் வேணுமா, மல்யுத்த வீரர்கள், பொடி பில்டர். அவன் சாவியை தூக்குறதுக்கு மட்டும். அப்ப எவ்வளவு பெரிய பலம் இருக்கும் அவனுக்கு. ஆனா அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளல. மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது இட்டு கட்டினான். கடைசியாக நீண்ட வரலாறு நான் சுருக்கமா சொல்றேன். தஃசீருல் மல்ஹரியில இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் வருது. கடைசியா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, அப்படியே கையை நீட்டி அவன் அப்படியே மண்ணுக்குள்ள சுழிவாங்க வச்சுட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் அல்லாஹ் சொன்னான், மூசா பூமிக்கு நீங்க கட்டளை போடுங்க, பூமி உங்களோட கட்டளைக்கு கட்டுப்படும். பூமி சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அருள் ஹுதீஹி, ஏ பூமியே இந்த காரூனை நீ சுழி வாங்குவாயாக. அப்படியே புடிச்சிட்டு காரூன், காரூனுடைய ரெண்டு காலையும் பூமி புடிச்சிச்சு. பூமிக்குள்ள போய்த்தார். மெல்ல மெல்ல போறார். இப்ப கத்துறார், மூசா மூசா என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்படல. முழுமையா அப்படியே பூமிக்குள்ள காரூன் சுழி வாங்கப்பட்டார். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் கேட்டானாம், யா மூசா, ஏ மூசாவே, மா அக்லல கல்பக், ஏன் உங்களோட உள்ளம் இவ்வளோ கடினமாக மாறிவிட்டது? இஸ்தகாஸ பிக சப்ஈன மர்ரத்தன் ஃபலம் துகிஸ்ஹு. அந்த காரூன் எழுபது தரம் உங்களிடத்துல கெஞ்சினானே, மூசா மூசா என்ன காப்பாத்துங்க, மூசா என்ன காப்பாத்துங்க மூசா, ஒரு குத்தம் செஞ்சதுக்காக அவனோட நீங்க இறக்கப்படலே, அவனை நீங்க காப்பாத்தலே. அல்லாஹ் சொன்னானாம், அவன் பாவிதான், அவன் மோசமானவன் தான், என்ன மறுத்தவன் தான். ஆனா மூசா மூசா என்று எழுபது முறை கத்தின வாயால அல்லாஹ் என்பதாக ஒரு முறை அவன் என்னை அழைத்திருந்தால் நான் அவனை பாதுகாத்திருப்பேன். அது மாத்திரமல்ல, கியாமத் நாள் வரைக்கும் பூமியை யாருக்கும் வழிபடாமல் நான் ஆக்கியிருப்பேன். அவன்தான் ரஹ்மான், அளவற்ற அருளாளன், அர் ரஹீம், நிகரற்ற அன்புடையோன்.
அப்போ இந்த வீடியோவில் இவர் சொல்லக்கூடிய என்னென்னா, காரூன் என்று மூசாநபி காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய செல்வந்தனை பற்றி, செல்வாக்கு பெற்ற செல்வந்தனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சம்பவத்தை சொல்கிறார். இதில் வந்து காரூனை பற்றி துவக்கமாக அவர் சொல்லிட்டு வர்றார்ல, அந்த விஷயங்கள்லாம் குரான்லே உள்ளது தான்.
காரூன் என்பவன் வந்து பெரிய செல்வமுள்ளவனாக இருந்தான். அவனுடைய பொக்கிஷங்கள் இருக்குல்ல, கருவூலங்கள், கருவூலங்களை பூத்தி வச்சுக்கிற சாவிகள் இருக்குல்ல, அதுவே ஒரு பெரிய கூட்டம் சுமந்து செல்கிற அளவுக்கு அவ்வளோ சாவி இருக்குங்கிறான். அப்படின்னா எத்தனை ரூம் இருக்கும்? ரூமை பூட்டின சாவியவே ஒரு பெரிய கூட்டம் தூக்கிட்டு போகணுமா இருந்தால் எவ்வளோ எவ்வளோ கஜானா வச்சுருந்துருப்பான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து செல்வம் படைத்தவனாக இருந்தான், அகந்தை கொண்டவனாக இருந்தான் அப்படின்னு அவர் சொல்கிறார்ல, அந்த அந்த அளவுக்கு உள்ளது ஓகே. அதுக்கடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அந்த இந்த இந்த சம்பவத்தை சொல்லக்கூடிய அந்த ஆலிம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், காரூனை வந்து மூசா நபி என்ன செஞ்சாங்கன்னா, மண்ணுக்கு கட்டளையிட்டாங்களாம், மண்ணை இவனை உள்ளே இழுத்துக்க. அவன் இழுக்க ஆரம்பித்தான். அவன் வந்து மூசாவே மூசாவேன்ட்டு எழுபது தடவை கத்துனானான். இவர் இறக்கப்படவே இல்லையாம். அப்போ அல்லாட்டிருந்து வகி வந்துச்சான் இவருக்கு, மூசாவே அவன் எழுபது முறை உன்னை வந்து கூப்பிட்டு கெஞ்சுறான், நீ மன்னிக்க மாட்டேன்ட்ட. உன்னைய கூப்பிட்டதுக்கு பதிலாக யா அல்லாண்டு ஒரு தடவை என்னை கூப்பிட்டுருந்தானா நான் மன்னிச்சிருப்பேன் அவனை, நீ எழுபது முறை கேட்டு நீ மன்னிக்கலையேன்னு அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, புழுகு மூட்டையை அவிழ்த்து விடுறார். அவர் வாட்டுக்கு விடுறார். இது எங்கேருந்து எடுத்த இதை? மூசா நபி தான் ஹா காரூனை வந்து தரையில், அதாவது நிலச்சரிக்கு பூகம்பத்தை ஏற்படுத்தி மண்ணுக்குள்ளே புதைய செய்தான் அல்லாங்கிற விஷயம் இருக்குது. இது மூசா நபி எப்படி சம்மந்தப்படுத்துறது? அல்லாவா செஞ்ச தண்டனையில் அது. இது எங்கேருந்து எடுத்திருக்காருன்னா அவரே சொல்கிறார், தப்சீருல் மல்ஹரிங்கிற ஒரு கிதாபில் இருக்குங்கிறார். தப்சீருல் மல்ஹரிங்கிற நம்ம சமகாலத்தில் உள்ள வாழ்ந்த ஆட்கள் எழுதுன ஒரு கித்தாபு, நவீன காலத்தில் எழுதுன ஒரு கித்தாபு. அவர் கேள்விப்பட்டதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாரு. இந்த இந்த விளக்கத்தை ரசூல்லா சொன்னாங்களா? இந்த விளக்கத்தை மூசா நபிக்கு உள்ள ஒரு விஷயத்தை குரானில் இருக்கணும். குரானில் இல்லையா இருந்தால், இவர் சொன்ன மாதிரி நடந்திருக்குமையா இருந்தால் அது எதை கொண்டு நமக்கு அறிய முடியும்? அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு அறிய முடியுமா? அல்லாவுடைய ரசூல் சொன்னால் அறிய முடியுமா? ரசூல் சொன்னால் தான் அறிய முடியும். அப்போ ரசூல்லா இது சொன்னாங்கன்னு வைங்க, அப்போ அல்லாவுடைய ரசூல் அதை விளக்கம் சொல்லிட்டாங்கன்னு போயிடலாம். இது வந்து அல்லாவுடைய ரசூல் சொன்னதாக கூட அந்த தப்சீரில் எழுதப்படலை. எவரோ சொன்னார் என்று போட்டு என்ன செஞ்சுருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. அதை அதை அப்படியே மனப்பாடம் பண்ணிங்க. அரபியில் இருந்தால் தான் போதுமே. நம்ம இப்படி இப்போ அரபியில் எழுதி வச்சுக்கிறாங்களே, இது சரிதானா, இந்த அர்த்தம் அதில் வருமா அப்படின்லாம் சிந்திக்கிறது கிடையாது. அரபியில் இருந்தால் போதும் என்கிற வகையில் என்ன செய்கிறாரு, அந்த தப்சீருல் மல்ஹரியில் உள்ள கப்சாவை எடுத்துக்கிட்டு மார்க்கம் பயான் மாதிரி அவர் பண்ணுகிறார். ஆனால் அதில் என்ன வருதுன்னு கேட்டால், இப்போ காரூன் அழிக்கப்பட்ட விஷயத்தை குரானே சொல்லுது. எப்படி வருதுன்னு கேட்டால், ஃபஹரஜ அலா கௌமிஹி பி ஜீனத்திஹி, அவன் தன்னுடைய பகட்டான வா பகட்டோட தன்மையோடு அவன் மக்கள் மத்தியில் வந்தான். காலல்லதீன யுரீதுனல் ஹயாத்த துன்யா, இந்த உலகத்தை விரும்பக்கூடிய மக்களெல்லாம் பேசி கொண்டார்கள், யாழை தலனா மிசலமா ஊற்றிய காரூன், காரூனுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி எங்களுக்கும் கொடுக்கப்படக்கூடாதா, அவனுக்கு மட்டும் போட்டு கொடுத்துட்டானா அல்லா, எங்களுக்கு ஏன் தரலன்னு பேசி கொண்டார்களாம். இன்னகுலது ஹல்லை நலை, இவன் மகத்தான பாக்கியசாலியாக இருக்கிறானே அப்படின்னு மக்கள் பேசுனாங்களாம். யார்? துன்யாவை ஆசைப்படுற மக்கள் பேசுனாங்களாம். இப்போ கால அல்லதின ஊத்துல இல்ம, கல்வி கொடுக்கப்பட்ட கல்விமான்கள் என்ன பேசினார்கள்னு கேட்டால், வயலக்கும் உங்களுக்கு கேடு உண்டாகட்டுமாக, சவாபுல்லாய் ஹைருன், அல்லாஹ் கொடுக்குற சவாபு அதான்ப்பா ஹைர், இது பெருசு விஷயம் இல்லைப்பா, இந்த காரனுடைய செல்வமெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, அல்லாஹ்வுடையது தான் ஹைர் சிறந்தது. லிமன் ஆமன, யார் அல்லாவை நம்புகிறானோ, அமில சாலிகன் நல்லறங்கள் செய்கிறானோ அவனுக்கு வந்து அல்லாஹ் கொடுக்குற சவாபு தான் வந்து சிறந்தது. உலா யுலக்காக சாபிரோன் இல்லை சாபிரோன், இது வந்து இப்போ சகிப்புத்தன்மை உள்ளவர்களுக்கு தான் இந்த தன்மை கிடைக்கும் அப்படின்னு ரெண்டு சாராரை பிரிஞ்சிடுறாங்க. காரூன் வந்து அவனுடைய செல்வ செருக்கோட வெளியில் வர்றான். அதை பார்த்துவிட்டு என்ன செய்கிறாங்க, என்னடா செல்வம் புட்டுக்கு எல்லாம் கொடுத்துட்டானேன்னு சில ஆளுக்கு ஏங்குறாங்க. சில ஆளுக்கு என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் பெரிய விஷயமா, அல்லாஹ் கொடுக்க இதுக்கு மேலே இதை விட்ட பன்மடங்கு அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கிறான்னு சொல்லி அறிஞர்கள் சொன்னார்கள்னு முடிச்சிடுறானா. இதை சொல்லிவிட்டு இருபத்தெட்டாவது சூறாவில் இந்த விஷயங்கள் வருது. அதில் இருபத்தெட்டாவது சூறாவில் எண்பத்தி ஒன்றாவது வசனத்தை பாருங்கள். அந்த ஒரு வசனமே என்னவாயிரும்னு கேட்டால், இவர் சொன்னது அம்புட்டு கப்சாங்கிறதுக்கு அந்த ஒரு வசனமே போதும். அதில் என்ன வருது, ஃபஹசஃப்னா பிஹி, அவனையும், ஒபி தாரிஹி, அவனுடைய வீட்டையும், அல் அர்ல பூமிக்குள் புதையுறச் செய்தோம். ஃபமா கானலஹு மின் ஃபஅத்தின் யன்சுருனஹு மின் துனில்லா, அல்லாஹ்வை விடுத்து அவனுக்கு உதவி செய்ய யாருமே இருக்கவில்லை அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், இவன் அகந்தையாக நடந்த ஒருத்தனை நான் தான் அழிச்சேங்கிறான் அல்லாஹ். இவங்க கட்டுக்கதையில் அந்த கப்சா, அந்த அஜர்த்து சொல்கிற கப்சாவில் என்ன வருதுன்னு கேட்டால், மூசா தான் அழிக்கிறாராம், அல்லாஹ் வந்து அழிக்க விரும்பலையாம், அவன் மன்னிக்கு ரெடியாக இருந்தானாம். மூசாவுக்கு கட்டளையிட்டானாம், இந்த பூமி உன் சொல்ல கேட்குற மாதிரி நான் உனக்கு செஞ்சிட்டேன், இதுக்கு பிறகு உனக்கு இந்த தன்மை கிடையாது, இந்த ஒரு தடவை மட்டும் நீ சொல்வதை பூமி கேட்கும்டானா அல்லாஹ். உடனே பூமி கட்டளை விட்டாராம், பூமியே காரூனை புட்டின்டாராம். உடனே பிடிச்சி இழுத்து உள்ளே கொண்டு போயிடுச்சுன்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் மூசா நபி இதை கேட்கவும் இல்லை, அவர் செய்யவும் இல்லை, அல்லாஹ் தான் செஞ்சாண்டு வருது. அல்லாஹ் நே டைரெக்டாக அவன் நம்ம பூமிக்குள்ளே நெஞ்சிட்டான், புதையுற புதையுற செய்து விட்டான். அதாவது ஹசஃப்னா பிஹி, ஹசஃப்னா நாம், மூசா அப்படி செஞ்சார் அப்படின்னு அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லவே இல்லை. இப்போ ஹசஃப்னா பிஹி அவனையும், ஒபி தாரிஹி அவனுடைய வீட்டையும் புதையுண்டு போகச் செய்தோம். ஹசஃபன்னா மண்ணுக்குள்ளே புதை இழுத்துக்கிட்டே போகிறது, புதையுண்டு போக செய்தோம். ஃபமா கானலஹு மின் ஃபஅத்தி யன்சுருனஹு, அவனுக்கு உதவி செய்யும் ஒரு கூட்டமும் இருக்கவில்லை. மிந்துனில்லாஹி, அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை. ஒமா கான மினல் முன்தசரீன், உதவி அவன் உதவி பெற்றவனாகவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொல்லி காட்டுறான். இந்த காரூனுக்கு அவ்வளோ செல்வம் இருந்து செருக்கோடு இருந்த காரணத்தினால் அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை ஏற்பட்டு அவனை மண்ணுக்குள்ளே அமைக்கப்பட்டான். அல்லாஹ் என்னடா ஒரு காசு வச்சிருக்கணும்னு ஆட்டம் போடுறியா அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டான், பொசுக்குன்னு போயிட்டான். அவன் மட்டும் போகல, அவனுடைய அரண்மனையும் சேர்ந்து போச்சு. காரூனுடைய அந்த செல்வங்களோட நெஞ்சிருச்சு பூமிக்குள்ளே, அவன் புதையுண்டு போய்விட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவன் காரூன் என்பவன் வந்து அல்லாஹ்வுடைய கோபப்பார்வையின் காரணமாக அல்லாஹுவால் நேரடியாக தண்டிக்கப்பட்டு அவன் புதையுறச் செய்யப்பட்டான் என்று குர்ஆன் சொல்கிறது. இவர் சொல்லக்கூடிய அந்த தப்சீர் மல்ஹரிங்கிற குப்பையில் என்ன இருக்குன்னு கேட்டால், அது மூசா நபிக்கு வந்து அல்லாஹ் நெஞ்சான, மூசாவே நீ வேண்டது செஞ்சிக்க, நீ பூமிக்கு கட்டளை போட்டுக்க, உன் சொல்ல பூமி கேட்கும், என்ன வேணாலும் சொல்லி கேண்டாராம். உடனே மூசா நபி புட்டின்றாராம். புட்டிச்சவனே நினைஞ்சானா, கால் வரைக்கும் பிடிச்சவனே அவன் கெஞ்சினானா, மூசாவே என்னை விட்டுரு நான் திருந்திக்கிறேன்டானா. முடியாதுன்றாராம். எழுபது தடவை இப்படி கேட்டானா, எழுபது தடவை முடியாதுன்ட்டானா. கடைசியில் முழுசா அழிஞ்சு போயிட்டானா. அப்போ அல்ல மூசா கூப்பிட்டு சொன்னானா, மூசாவே உன்கிட்ட கெஞ்சி நானே எழுபது முறை கெஞ்சினானா மூசா மூசாண்டு, என்கிட்ட ஒரு தடவை என்னை கூப்பிட்டுருந்தான்னா நான் வந்து நினைஞ்சிருப்பேன், அவனை காப்பாற்றிருப்பானேன்ட்டு அல்லாஹ் சொன்னானா. அப்போ இதில் அல்லாவுக்கே ரோல் இல்லாமல் மூசாவாக இது செஞ்ச மாதிரி அந்த க கட்டுக்கதை எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த கதையை கேட்கும் போதே குரானோட மோதுத, குரானில் அல்லாஹ் சொன்னதுக்கு நேர் முரணாக இருக்குது. அதை பற்றிலாம் எங்களுக்கு சிந்தனை கிடையாது. எவனாச்சும் ஒரு அரபியில் எழுதி வச்சுட்டான்னா எடுத்து கொண்டாந்து என்ன செய்ய வேண்டியது, மார்க்கம்னு போற்ற வேண்டியது. அது கட்டுக்கதை பொய், அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செய்கிற அளவுக்கு உள்ள அடிப்படையில் அந்த செய்தியை அவர் சொல்கிறார்.